நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. tamiltechnoவின் மற்றும் ஒரு வீடியோ உங்கள் அனைவரும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவிலே ரமலானுக்கு முதலே நாங்கள் நண்பர்களாம் சேர்ந்து ஒரு கொத்து ரொட்டி எங்கள் வீட்டிலே கொத்து ரொட்டி செய்தோம். கொத்து ரொட்டி கல்லிலே கொத்து ரொட்டி கொத்தி நாங்கள் செய்தோம். அதனை எவ்வாறு செய்தோம் என்பதை தான் உங்களுக்கு காட்ட இருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஒரு நண்பர் இங்கே லீக்ஸை எடுத்து அவ்வாறு அறிந்து சிறு சிறிதாக அறிந்து எடுத்துக்கொண்டு வைத்திருந்தார். லீக்ஸ் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸாக இருக்கிறது கொத்து ரொட்டிக்கு. அந்த லீக்ஸை இவ்வாறு சிறிதாக சிறிதாக அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொள்வதன் மூலம் இலகுவாக அந்த லீக்ஸ்களை நாங்கள் கொத்த முடியும். அதே மாதிரி லீக்ஸ் முடிந்தவுடன் இங்கே பச்சை மிளகாயும் சிறு சிறு சிறிதாக இவ்வாறு வெட்டி கொள்ள வேண்டும். வெட்டி தேவையான அளவு வெட்டி கொள்ள வேண்டும். நாங்கள் வெட்டி எடுத்து விட்டோம். அதை மற்றொரு நண்பர் செய்திருந்தார். அந்த நண்பர் செய்து கொண்டிருக்கும் போதே இன்னும் ஒரு நண்பரும் பச்சை மிளகாயை எடுத்து அங்கே அரிந்து கொண்டார். அது முடிய அங்கே நாங்கள் என்ன செய்தோம் என்றால் கேரட் என்பதும் இன்றியமையாத ஒரு இன்கிரீடியன்ஸாக இருக்கிறது. அந்த கேரட்டை இவ்வாறு அந்த கேரட் சீவும் அந்த இது மூலமாக கேரட்டையும் சீவிக்கொண்டோம். அவ்வாறு இருக்கும்போது இன்னொரு நண்பர் அங்கே வெங்காயத்தை சிறிது சிறிதாக நறுக்கி வைத்துக் கொண்டார். இவை தேவையான ஒரு அளவு நறுக்கி கொள்ள வேண்டும். இவ்வாறு அங்கே நறுக்கி முடிந்தது. கிட்டத்தட்ட ஒரு பேக் வெங்காயம் நாங்கள் நறுக்கியிருந்தோம். இவ்வாறு வெங்காயம், லீக்ஸ், கேரட் எல்லாமே அங்கே நறுக்கி முடிந்ததும் இங்கே கறி ஆக்கியிருந்தோம். மட்டன் எலும்பு, மட்டன் மற்றும் எலும்புகள் எல்லாமே போட்டு கறிக்கு அந்த கறியை வைத்து தான் கொத்து ரொட்டியிலே அந்த கறியை போட்டு அந்த கொத்து ரொட்டியை கொத்துவதற்காக நாங்கள் அந்த கறியை ஆக்கியிருந்தோம். மிகவும் டேஸ்டாக அந்த கறியை ஆக்கியிருந்தார்கள். மிகவும் கலர்ஃபுல்லான கறி, கொஞ்சம் கொச்சிக்காத்தூள் கூடையாக போட்டு அந்த கறியை ஆக்கியிருந்தார்கள். மிகவும் தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு அதை ஆக்கியிருந்தார்கள். வெளியாலே எங்களது வீட்டுக்கு வெளியால் கார்டனில் இரவு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி இருக்கும். இவ்வாறு அனைத்து ஒரு டேபிளை வைத்து அந்த டேபிளில் அனைத்து விதமான முட்டை, அங்கே தோசைக்கல், தோசை மா, தோசைக்கல், அங்கே வெட்டிய அனைத்து விதமான உபகரணங்கள் எல்லாமே வைக்கப்பட்டது. நாங்கள் இதில் என்னத்தில் செய்தோம் என்றால் இங்கே பார்க்கலாம், இது ஒரு கேம்பிங் ஸ்டோவ் அடுப்பு. அந்த அடுப்பிலே தான் நாங்கள் இந்த கொத்து ரொட்டியை செய்திருக்கிறோம். கொத்து கல் எங்களுக்கு கிடைத்தது. லண்டனிலிருந்து ஒரு நண்பர் அதனை எடுத்து வந்திருந்தார். கொத்து கல் கிடைத்தது. அந்த கொத்து கல்லும் அந்த கொத்து ரொட்டி கொத்துகின்ற அந்த கைப்பிடியும் கிடைத்திருந்தது.
கல்லை சூடாக்கியவுடன் கல்லை சூடாக்கி அங்கே எண்ணெயை போட்டு சூடாக்கினவுடன் நண்பர்கள் ஐடியாவை மாற்றி விட்டார்கள். உடனே பராட்டா செய்வோம் என்ற ஒரு ஐடியாவை எடுத்தார்கள். சரி, அதையும் செய்து தான் பார்த்துடுவோமே என்று சொல்லி பராட்டா போடப்பட்டது. முதல்ல ஒரு இரண்டு பராட்டாக்கள் கொஞ்சம் நன்றாக வரவில்லை என்றால் கல் சூடாகும் வரையும் அந்த பராட்டா நல்லா வரவில்லை. ஆனால் போக போக பராட்டாக்கள் அந்த மாதிரி வந்தன. இங்கே பாருங்கள், நண்பர் ஒருவர் பராட்டாவை வீச்சு அடித்து எவ்வாறு பராட்டா செய்கின்றார் என்பதை பாருங்கள். மிகவும் நாங்கள் சந்தோஷமாக இந்த பராட்டாக்களை செய்து சாப்பிட்டோம். அவ்வாறு இருக்கையில் இன்னொரு நண்பர் சொன்னார், நாமல் முட்டை பராட்டா அடிப்போம் என்று சொல்லி. ஆகவே முட்டை, அதுக்குரிய தேவையான இதை கொச்சிக்காய், வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு கப்புக்களை போட்டு அவ்வாறு அவர் அடித்து எடுத்துக்கொண்டார். தேவையான அளவு உப்பும் போட்டு என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்போம். இரண்டாவது மூன்றாவது முறை செய்யும்போது பராட்டா மிகவும் நன்றாக வந்தது. கல் சூடாக சூடாக பராட்டாவும் நன்றாக வந்தது. இவ்வாறு தான் முட்டை ரொட்டிக்காக வேண்டிய அந்த பராட்டாவை போட்டு நடுவில் அந்த அடித்து வைத்த முட்டை அவலத்தையும் நடுவிலே போட்டு இந்த முட்டை பராட்டாவை முட்டை ரொட்டி செய்தார்.
எல்லாரும் முட்டை ரொட்டியை எடுத்து அங்கே கத்தியை தேடிக்கொண்டிருக்கும் போது நண்பர் சொன்னார், இல்லை நான் இந்த கொத்து ரொட்டி அடிக்கின்ற இந்த கைப்பிடியாலேயே நான் முட்டை ரொட்டியை வெட்டுவேன் என்று சொல்லி அவ்வாறு வெட்டி அவரது திறமைகளையும் அங்கே காட்டினார். உண்மையிலேயே அன்னைக்கு சுட்ட முட்டை ரொட்டி மிகவும் டேஸ்டானாக இருந்தது. அது முடிய கொத்து ரொட்டி போடுவதற்கு அங்கே எல்லா உபகரணங்களையும் அங்கே அமைத்து விட்டார்கள். நான் அங்கால திரும்பி இந்தியாவில் வரும்போது கரட் மற்றது லீக்ஸ் எல்லாவற்றையும் போட்டு அவ்வாறு தாளிக்க தொடங்கி விட்டார்கள். தேவையான அளவு உப்பு போட்டு தாளிக்க அங்கே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அதற்கு மேலாலே தேவையான அளவு கொச்சிக்காய் தூள், அடுத்தது மற்ற மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போடப்பட்டது. இரவு நேரத்தில் இவ்வாறு லண்டனிலே கார்டனிலே கொத்து ரொட்டி அடிப்பது என்பது மிகவும் அரிதான ஒரு விதயம். ஏனென்று சொன்னால் பக்கத்து வீட்டு நேபர்கள் சத்தம் போடுவதற்காக விரும்ப மாட்டார்கள். சனிக்கிழமை என்பதால் எந்தவித பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கவில்லை. அதே மாதிரி இவ்வாறு தோசைக்கல் கிடைப்பது மிகவும் அரிது. இது எமது நண்பர்கள் லண்டனில் இருந்து தோசைக்கல்லை எடுத்து வந்திருந்தார்கள். அதே போல் கொத்து ரொட்டி கொத்துவதற்குரிய அந்த உபகரணங்கள் அனைத்தும் எங்களுக்கு கிடைத்திருந்தன. மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இது அமைந்திருந்தது. இவ்வாறு அந்த போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாமே வதக்கி எடுத்து முடிந்தவுடன் அதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தது. முதலாவது தரம் கொத்து ரொட்டி போடும்போது கொஞ்சம் கல் சூடாகி எல்லாம் எடுப்பதற்கு கொஞ்சம் நேரமாகிவிட்டது. அப்படி இருக்க நண்பர் என்ன சொன்னால், முட்டையை கையாலே உடைத்து அங்கே நடுவிலே ஊற்றி கொண்டிருந்தார். பாருங்கள் எவ்வாறு அவர் முட்டையை உடைத்து ஊற்றுகிறான்றது மிகவும் அனுபவசாலி போல இருக்குதான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5-6 முட்டைகளை எங்கள் நடுவிலே ஊற்றி அந்த முட்டைகளை ஒரு ஒம்லெட் மாதிரி அப்படி வந்தவுடன் அதுக்கு பிறகு எல்லாற்றையும் சேர்த்து ஒரு கொத்து ரொட்டியை மாதிரி ஒரு செய்வதற்குரிய ஒரு அமைப்பாக அவர்கள் அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இங்கே பார்க்கலாம், தற்பொழுது முட்டை, அடுத்தது போட்ட மரக்கறி எல்லாமே சேர்த்து ஒரு நன்றாக வதங்கிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. மெது மெதுவாக கொத்த தொடங்கிவிட்டார். தற்பொழுது அங்கே நாங்கள் வாங்கி வைத்திருந்த இங்கே இவ்வாறு காணப்படும் கொத்து ரொட்டிகள் இங்கே எங்களுக்கு கிடைக்கும். வெட்டிய கொத்து ரொட்டி இங்கே யூகேயிலே இவ்வாறு நாங்கள் வாங்கலாம். ஃப்ரோசனில் இருக்கும். அதனை நாங்கள் அன்ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டும். இவ்வாறு எடுத்து எல்லாற்றையும் அது கூட சேர்த்து தற்பொழுது கொத்த ஆரம்பித்து விட்டார். தற்பொழுது பாருங்கள், நாங்கள் ஏற்கனவே ஆக்கிய கறியினை தற்பொழுது நடுவிலே ஊற்றப் போகின்றார்கள். இந்த கொத்து பரோட்டாவுக்கு நடுவிலே அந்த கறி, அடுத்தது மட்டன், சாரி லேம்ப் கறி, அது மாதிரி இதனை நடுவிலே ஊற்றி உங்களுக்கு கலருக்கு தேவையான அளவுக்கு வளைத்து ஊற்றி திரும்ப எல்லாற்றையும் சேர்த்து ஒரு கொத்து ஒன்று கொத்துறார். அந்த கொற்றி அந்த போட்ட அந்த பராட்டா, துடு துண்டாக வெட்டப்பட்ட பராட்டாக்கள் அவ்வாறு நல்லா வேகும் வரைக்கும் அவர் கொத்த ஆரம்பித்திருக்கின்றார். உண்மையாக சொல்லப்போனால் இந்த அடுப்பு மிகவும் நன்றாக எங்களுக்கு வேலை செய்கிறது. பார்ப்பதற்கு சின்ன அடுப்பாக இருந்தாலும் ஒரு கேஸ் பொட்டில் அளவு தான் அந்த கேஸ் அதிலே நாங்கள் போடுவோம். அந்த கேஸ் பொட்டிலை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன் எவ்வாறு அந்த கேஸ் பொட்டில் இருக்கும் என்று. அது நடுவிலே அதனை போட்டு 2-3 மணித்தியாலம் எங்களுக்கு ஒரு கேஸ் பொட்டில் வேலை செய்யும்.
பார்ப்பதற்கே கொத்து ரொட்டி மிகவும் அழகானதாக இருக்கின்றது. மிகவும் ருசியானதாக இருக்கும் என்று எல்லாரும் நம்புகிறார்கள். ஏனென்றால் பார்ப்பதற்கே மிகவும் மனம் மிகவும் அந்த மாதிரி வாசனை வந்து கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் நாக்கிலே ருசி ஊறி கொண்டிருக்கின்றது. இவ்வாறு ஃப்ரெஷ்ஷாக கொத்து ரொட்டி வீட்டிலே கொத்தி எடுத்து சாப்பிடுவது என்பது ஆஹா, சொல்ல தேவையில்லை. அதுவும் நண்பர்கள் சேர்ந்தால் அந்த மாதிரி சொல்லி வேலை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கே நாட்டிலே கொத்துகின்ற மாதிரி நாங்கள் கொத்தவில்லை. ஏனென்றால் அந்த சத்தம் கிட்டத்தட்ட அந்த ஏரியா எல்லாமே கேட்கும். மற்ற நபர்களை நாங்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக மிகவும் அவதானமாகத்தான் இந்த கொத்து ரொட்டியை கொத்தினோம்.
வழக்கமாக நம்மளோட நண்பர்கள் நம்மள்கிட்ட தான் முதல் முதல் டேஸ்ட் பண்ணுற பார்க்குறதுக்கு தருவாங்க. எப்படி இருக்குது, உப்புக்கு இப்போ எல்லாமே சரியாக இருக்குதான்னு சொல்லி. அப்படி டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் எல்லாமே சும்மா பக்காவாக அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. நாம் சொன்னாலே சரிதான், அந்த மாதிரி இருந்தது எல்லாமே. இவ்வாறு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு இரவு ஒரு 2-3 மணி ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 தரம் கொத்து போட்டோம். எல்லாமே இருந்து இரவில் போய் கொத்து போட்டு அந்த மாதிரியாக செம சந்தோஷமாக இருந்தது. இவ்வாறு ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விடயம். அதுவும் லண்டனில் இவ்வாறு கிடைக்கிறதுங்கிறது மிகவும் அரிதான விடயம். கிடைச்ச சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். மாஷா அல்லாஹ், எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புகிறோம். பிடித்திருந்தா லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கமெண்ட்களை கருத்துக்களை தெரிவு செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதனை ஷேர் தெரியப்படுத்திக்கங்க. மற்றும் ஒரு வீடியோ உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது ARM Arafat. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.